வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சமுத்தி அபிவிருத்தி வங்கியினூடாக அஸ்வெசும கடன் திட்டம். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கைது. ஆர்ப்பாட்டம் நடத்துவோரை அச்சுறுத்தும் தோட்ட நிர்வாகம். போலியான கையொப்பத்தை இட்டு முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெற்ற நபர் கைது. ட்ரம்ப் மீதான கொலை முயற்சிக்கு ஜனாதிபதி கண்டனம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump மீதான கொலை முயற்சியை கண்டிப்பதாக ஜனாதிபதி ranilwickremesinghe தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி Donald Trump மீதான படுகொலை முயற்சி குறித்து தாம் அதிர்ச்சி அடைவதாகவும் அவர் பாதுகாப்பாக இருப்பதையிட்டு நிம்மதி அடைவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையர்களுக்கும் கடந்த காலங்களில் இவ்வாறான அரசியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். ஜனநாயகத்தை பாதுகாக்கும் சட்டங்களை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ranilwickremesinghe வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் Donald Trump காயமடைந்திருந்தார். சம்பவத்தில் காயமடைந்த அவர் சிகிச்சைகளின் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமுத்தி அபிவிருத்தி வங்கியினூடாக அஸ்வெசும கடன் திட்டம் ஒன்று இந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். இதன் கீழ் தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறையின் கீழ் கடன்கள் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நலன்புரி திட்டங்களூடாக மாத்திரம் நாட்டை வளப்படுத்த முடியாது. சிறந்த உற்பத்திகள் மூலமாகவே நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும். இது தொடர்பாக நம்பிக்கையை மக்களுக்கு வழங்குவதற்காகவே இந்த கடன் திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த பெண்ணிடமிருந்து நூறு சிகரெட் பெட்டிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர்களிடையே ஆஸ்மா உள்ளிட்ட சுவாசம் சார்ந்த நோய் நிலைமைகள் அதிகரித்து வருவதாக சிறுவர் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இருமல், சுவாசிப்பதில் சிரமம், இருமலுடன் வாந்தி வெளியேறல் போன்றன இந்த நோயின் அறிகுறியாகும். நாட்டின் பல பகுதிகளில் தற்போது பரவி வரும் இன்ஃபுளுவன்சா வைரஸ் காய்ச்சலின் பின்னரும் இவ்வாறான சிறுவர்களுக்கு ஆஸ்மா ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
தூசி அதிகமுள்ள வீடுகளிலும் புகைப்பிடிக்கும் பெரியவர்கள் வசிக்கும் வீடுகளிலும் உள்ள சிறுவர்களுக்கும் இவ்வாறு ஆஸ்மா நோய் ஏற்படும் அபாயம் அதிகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களுக்கு நாளாந்த வேதனமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவினை உடனடியாக வழங்குமாறு கோரி தலவாக்கலை நானுஓயா பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நேற்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த வேதனத்தை வழங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்காத பெருந்தோட்ட நிறுவனங்கள் தோட்டங்களை அரசாங்கத்திடம் கையளித்துவிட்டு வெளியேற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளனர். தாங்கள் வேதன உயர்வு கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் பெருந்தோட்ட நிர்வாகம் அதனை நடத்த வேண்டாம் என அச்சுறுத்துவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு நீதவானின் கையொப்பத்தை போலியாக இட்டு வழக்கு அறிக்கையை தயாரித்து முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்ற முன்னாள் நீதிமன்ற ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளினால் நேற்று குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு விதிக்கப்பட்டுள்ள வெளிநாட்டு பயண தடையை நீக்குவதற்காக சந்தேக நபர் குறித்த ஆவணத்தை தயாரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை மஜிமா நகர் பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தாக்கி அவரது சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியை தாக்கும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறையினர் குறித்த பெண்ணை கைது செய்துள்ளனர். கைதானவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் எனவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை கடந்துள்ளதாக தேசிய தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இதுவரையான காலப்பகுதியில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆகும். கொழும்பு மாவட்டத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். பண்டாரவளை ஜீல் ஓயா தொடருந்து நிலையத்திற்கு இடையே தொடருந்து ஒன்று தடம் புரண்டுள்ளது. இதன் காரணமாக மலையக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளை நோக்கி பயணித்த தொடருந்தே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது. தம்மீதான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தருணத்தில் தாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எவற்றுக்கும் நாம் பயப்படப் போவதில்லை என அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் இருபது வயதுடையவர் எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.